வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
அந்த காலத்தில், அதாவது 40 வருடங்களுக்கு முன்னால், இன்று இருப்பது போல் குவாட்ஸ் கடிகாரங்கள் எல்லாம் வந்திருக்கவில்லை. இன்டர்நெட், கம்ப்யூட்டர் வைத்து நேரத்தை நாம் சரி செய்ய முடியாது. காலம் காட்டும் கருவிகளாக முக்கால்வாசி நேரம் அந்த சுவர் கடிகாரங்கள், வால் கிளாக்ஸ் மட்டுமே இருந்தன. கை கடிகாரங்கள், ரிஸ்ட் வாட்சஸ் என்பது வெகு சிலர் பயன்படுத்தும் சாதனமாகவே இருந்தது. பெரிய பெரிய தொழிற்சாலைகளிலே நேரத்திற்கு வேலையை தொடங்க வேண்டும், நேரத்தை முடிக்க வேண்டும். அதற்காக சங்கு ஊதுவார்கள், சைரன் அடிப்பார்கள். சைரன். மதுரையிலே மெஜரா கோட்ஸ் தொழிற்சாலையில் சங்கூதும் நேரத்தை வைத்து பலர் தங்கள் வீட்டு கடிகாரங்களை சரி செய்து கொள்வார்கள். சரி, வேலை செய்து கொண்டிருக்கும் தொழிலாளிகள் நேரத்தை பார்க்க வேண்டுமே, எதற்காக? 5 மணிக்கு சங்கூதி விடுவார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த தொழிலாளி 4:55க்கு ஒரு பெரிய வேலையை ஆரம்பிக்க முடியாது, சிக்கலாகிவிடும். ஆக தொழிலாளிகளின் வசதிக்காக தொழிற்சாலையின் ஒவ்வொரு பிரிவிலும் ஒரு கடிகாரம் இருக்கும். அதிலே அந்த தொழிலாளி நேரத்தை பார்த்து கொள்ளலாம். சரி, அதிலே ஒரு கடிகாரம் 5 நிமிடங்கள் தாமதமாக ஓடினால், இன்னொன்று 10 நிமிடங்கள் வேகமாக ஓடினால், இதனால் தொழிற்சாலைக்குள் பல குழப்பங்கள் வரலாம் அல்லவா? அதற்காக ஒரு அமைப்பை வைத்திருந்தார்கள். அதாவது ஒரு கடிகாரம் மாஸ்டர் கிளாக்காக செயல்படும், அதோடு மற்ற கடிகாரங்கள் எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கும். அவற்றிற்கு ஸ்லேவ் கிளாக்ஸ் என்று பெயர், அடிமை கடிகாரங்கள். இந்த ஸ்லேவ் கிளாக்ஸ் தாமாகவே ஓடாது. மாஸ்டர் கிளாக் என்ன நேரம் காட்டுகிறதோ அதையே தான் அந்த அடிமை கடிகாரங்களும் காட்டும். அப்படி ஒரு அமைப்பு அன்றைய நாளில் பல தொழிற்சாலைகளில் இருந்தது. இறைவன் தான் அந்த மாஸ்டர் கிளாக். நாமெல்லாம் இறைவனோடு பின்னி பிணைந்திருக்கும் ஸ்லேவ் கிளாக்குகள் தான். இறைவன் மட்டுமே இயங்குகிறான். அதன்படி அவன் இயக்கியபடி நாம் இயங்குகிறோம். மாஸ்டர் கிளாக் காட்டும் நேரத்தை தான் எல்லா ஸ்லேவ் கிளாக்குகளும் காட்ட வேண்டும். இறைவனின் மனதில் இருக்கும் விருப்பத்தை தான் உயிரினங்கள் அனைத்தும் நிறைவேற்ற வேண்டும். அப்படி நடக்கவில்லை என்றால் ஊர்பட்ட குழப்பம் வந்துவிடும். குழப்பம் இறைவனுக்கு இல்லை, நமக்குத்தான்.
இறைவனுக்கும் நமக்கும் உள்ள ஒரே உறவு ஆண்டான் அடிமை உறவுதான். வேறு எந்த உறவையும் இதிலே சொல்ல முடியாது. ஆகையால் தான் ஒவ்வொரு நாளும் முதலிலே கொத்தடிமையாக கொண்டிருப்பவளை, என்னை கொத்தடிமையாக கொண்டிருப்பவளை வணங்கிவிட்டுத்தான் பேச்சை தொடக்குகிறேன். நாம் மனிதர்களாக வாழும் வரை, நமக்கு உடலும் உள்ளமும் இருக்கும் வரை அந்த உறவு மட்டும்தான் இருக்க முடியும். ஆன்மீகத்தில் நாம் படிப்படியாக முன்னேறி அன்பின் உச்சத்திற்கு சென்று விட்டால் இறைவனுடன் ஒன்றி விடுவோம். அப்பொழுது நமக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவு என்ன? அப்பொழுது உறவே இருக்க முடியாதே. உறவை கொண்டாட குறைந்தபட்சம் 2 பேராவது வேண்டுமே. நாம் இறைவனுடன் ஒன்றிவிட்டால் இருப்பதெல்லாம் ஒன்றுதான், அந்த ஒன்றும் கூட அன்புதான் என்ற நிலையில் அல்லவா இருப்போம். அப்போது ஏது உறவும் உளுத்தம் பருப்பும்? அதுவரை, அந்த நிலை வரும் வரை இறைவனுக்கு முழுமையான அடிமைத்தனம் செய்ய வேண்டும். பரிபூர்ண அடிமையாக இருக்க வேண்டும். ஒரு உண்மையான ஸ்லேவ் கிளாக்காக மாஸ்டர் கிளாக்கின் இஷ்டப்படி நாம் ஓட வேண்டும். இதில் நுட்பம் என்னவென்றால் ஸ்லேவ் கிளாக் ஓடக்கூடாது, மாஸ்டர் கிளாக்கின் ஓட்டத்தை அது பிரதிபலிக்க வேண்டும், அவ்வளவுதான். நாம் நம் போக்கில் ஓடினால் நாம் வேறு நேரம் காண்பிப்போம், அது நமக்கு நல்ல நேரமாக இருக்காது. நமக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு, உறவு எல்லாம் தெளிவில்லாமல் போய்விடும். ஆக இறைவனை அடைய நாம் செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. இறைவன்தான் செய்ய வேண்டும், நாம் செய்யப்பட வேண்டும். இறைவனுடைய கையிலே நாம் செய்யப்படு பொருள். நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் உருகுவதை கேளுங்கள். முதலில் தொடங்குகிறார், உன் அடிமை நான் என்று உணர்ந்து விட்டேன். சரி, இனி நான் என்ன செய்ய முடியும்? செய்வதற்கு என்ன இருக்கிறது? அடுத்து நம்மாழ்வார் சொல்வது பக்தி நிலையின் உச்சம். ஆன்மீகத்திலே ஒரு அருமையான நுட்பம். அதை இப்படி விளக்கலாம். நீங்கள் ஒரு நாயை வளர்க்கிறீர்கள். அது எப்படியோ தெருவிற்கு சென்று விட்டது. அதை யாரோ கல்லால் அடிக்கிறார்கள், காயப்படுத்துகிறார்கள். இப்பொழுது நாயை யார் காப்பாற்ற முடியும்? நீங்கள் தான் காப்பாற்ற முடியும். ஒரு பாவமும் அறியாத அந்த ஐந்தறிவு ஜீவன் வதைபடுவதை பார்த்து அந்த வழியில் செல்லும் நான் உங்கள் சார்பில் அந்த நாயை அடிப்பவனிடம் மன்றாடலாம். அந்த நாய் என்னப்பா செஞ்சது, அதை ஏன்பா தேவையில்லாமல் கல்லால் அடிக்கிற, மனசுல கொஞ்சமாவது ஈவிரக்க வேண்டாமா என்று நான் கேட்கலாம். அவன் என்ன சொல்வான் தெரியுமா? ஆமா, இவர் பெரிய புத்தர் பிரானு, பெருசா கருணையை போதிக்க வந்துட்டார். இது ஓநாயா? ஓனா இல்லை இல்லை, யார் வீட்டு நாயோ நான் அடித்தா உனக்கு என்ன வந்தது, பேசாம வேலையை பார்த்துட்டு போவியா?
என்னால் அந்த முரடனிடம் அதற்கு மேல் பேச முடியாது. ஆனால் அந்த நாயின் உரிமையாளர் என்ற முறையில் நீங்கள் அவனை எதிர்த்து கேட்கலாம். நாயை கல்லால் அடித்தவனை நீங்கள் அடிக்கலாம். இல்லை காவல்துறையில் புகார் செய்யலாம். எவ்வளவோ வழிகள் இருக்கின்றன. ஏனென்றால் நீங்கள் உரிமையாளர், நாயின் உரிமையாளர், நான் வழிப்போக்கன் மட்டுமே. நம்மாழ்வார் சொல்கிறார், இறைவா, நீதான் என் உரிமையாளன். இந்த உலகம் என்ற முரடன் என்னை பாடாய்படுத்துகிறான். உலகியல் வாழ்க்கை என் மேல் கல்லை விட்டு எறிகிறது. எனக்கு என்று யார் இருக்கிறார்கள்? இங்கேதான் நம்மாழ்வார் வடமொழி சொற்களை விட்டுவிட்டு களைகண் என்ற தூய தமிழ் சொல்லை பயன்படுத்துகிறார். மிக அழகான அருமையான தமிழ் சொல் அது. களைகண் என்றால் சரணாகதி கொடுத்தவன், அடைக்கலம் தந்தவன், அவனே களைகண். தொண்டரடி பொடியாழ்வார் ஒரு இடத்திலே ஆருளர் களைகண் நம்மா அரங்கமா நகருளானே என்று கேட்கிறார் அல்லவா, அந்த சொல்லை நம்மாழ்வார் பயன்படுத்துகிறார். எனக்கு யார் களைகண், எனக்கு அடைக்கலம் கொடுத்தவன் நீதானே என்று கலங்குகிறார். தான் இறைவனின் அடிமை என்று அவருக்கு தெரிந்துவிட்டது. தன்னை இறைவன் ஏதோ செய்கிறான் என்று நினைத்து கேட்கிறார். இறைவனிடம் கேட்கிறார், என்னை என்னையா செய்ய போகிறாய்? இப்பொழுது கூட பாருங்கள், நம்மாழ்வார் இறைவனிடம் எனக்கு குறைவில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று கேட்கவில்லை, எனக்கு எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்று கேட்கவில்லை. உன்னை தவிர வேறு யார் மூலமாகவும் எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்று வேண்டுகிறார். அவர் வேண்டினாலும் வேண்டிக் கொள்ளாவிட்டாலும் அதுதான் நிஜம், அதுதான் உண்மை நிலை. பக்தி பித்து தலைக்கேறிய நிலையில் நீ என்னை அடித்து கொன்றாலும் இறைவா எனக்கு பாதகம் இல்லை. உனக்கே உனக்கு சொந்தமான என்னை வேறு யாரும் காயப்படுத்தக்கூடாது. உன் நாயை ஊரார் கல்லால் அடிக்கக்கூடாது. அது எப்படி முடியும்? இறைவனின் அடியவர்களை அவன் துன்பப்படுத்துவானால் மற்றவர்கள் காயப்படுத்தினால் இறைவன் சீறி எழுந்து காயப்படுத்தியவர்களை கூண்டோடு அழித்து விடுவான். சரி, நம்மாழ்வார்க்கு ஒரு பிரார்த்தனை இருந்தது இறைவனிடம். என்ன பிரார்த்தனை? அழகான மதில் சூழ்ந்த திருக்குடந்தையில் உறையும் ஆராவமுத பெருமானே. என்ன கேட்கிறார்? சொர்க்கம் வேண்டுமென்றா? அதற்கு மேலே இருக்கும் பரமபதம் வேண்டுமென்றா? இல்லை. இறைவா, எனக்கு வாழ்நாட்கள் எத்தனை என்று விதித்திருக்கிறாயோ தெரியாது. அது 4 நாட்களாக இருக்கலாம், 4000 பிறவிகள் வரை நீண்டு இருக்கலாம். ஆனால் எத்தனை வாழ்நாள் விதித்திருக்கிறாயோ அந்த வாழ்நாள் முழுவதும் உன் திருவடிகளை கெட்டியாக பிடித்தவாறு பயணிக்கும் அந்த பேற்றை மட்டும் கொடு என்று திருக்குடந்தை ஆராவமுதனிடம் மன்றாடுகிறார் நம்மாழ்வார்.
இந்த அருமையான பாசுரத்தை பார்ப்போம். என்னான் செய்கேன் யாரே களைகண் என என் செய்கின்றாய், உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன், கண்ணார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேன் அருவானாள், சென்னாள் என்னாள் அந்நாள் உனதாள் விழித்தே செலக்கானே. என்னான் செய்கேன் யாரே களைகன், எனக்கு யார் அடைக்கலம், என்னை என் செய்கின்றாய், உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன், கண்ணார் மதில் சூழ் குடந்தை கடந்தாய், வேலைப்பாடுடைய மதில்களை குடந்த திருக்குடந்தை நகரிலே, கும்பகோணம் நகரிலே ஆறாவமுது பெருமாளாக கிடந்தாயே, அடியேன் அருவானாள், என்னுடைய வாழ்நாள் செந்நாள் எந்நாள் எத்தனை நாள் செல்கிறதோ அத்தனை நாள் உன்னுடைய தாளை பிடித்து செல்ல வேண்டும், அந்த பேற்றை மட்டும் எனக்கு கொடு என்று கேட்கிறார்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.